Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.
Cuckoo, ஜோக்கர் போன்ற வெற்றி படங்களை இயக்கிய Rajumuragan பிரபல டிவி தொகுப்பாளினி ஹேமா சின்ஹாவை நேற்று திருமணம் செய்து கொண்டார். Rajumuragan திருவாரூரை சேர்ந்தவர், ஹேமா சின்ஹா மதுரையை சேர்ந்தவர். Rajumuragan விகடன் நிறுவனத்தில் பத்திரிகையாளராக பணியாற்றி கொண்டிருந்த போது ஹேமா சின்ஹா சன் டிவியில் தொகுப்பாளினியாக பணியாற்றி வந்தார். மேலும் அவர் சில தனியார் நிகழ்ச்சிகளுக்கும் தொகுப்பாளினியாக சென்று வந்தார். மனுஷ்யபுத்திரனின் உயிர்மை இதழ் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கும் தொகுப்பாளினியாக இருந்தார். அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு வரும் ராஜமுருகனுக்கும் இவருக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் திடீரென்று சில காரணங்களினால் ஹேமா வேறொருவரை மணம் முடித்து நெதர்லாந்து நாட்டில் செட்டில் ஆகிவிட்டார். ஆனால் அந்த மன வாழ்க்கை அவருக்கு தோல்வியில் முடிந்தது. அதே சமயம் ராஜமுருகனுடன் பழைய காதல் தொடர்ந்தது. முறையான விவாகரத்திற்காக பொறுத்திருந்த ஹேமா சின்ஹா விவாகரத்து கிடைத்தவுடன் ராஜமுருகனை திருமணம் செய்து கொள்ள நினைத்தார். இதற்கு இரு வீட்டிலும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் ராஜமுருகனும் ஹேமா சின்ஹாவும் ரகசியமாக திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். அதன்படி நேற்று சென்னை குன்றத்தூர் முருகன் கோவிலில் திருமணம் நடப்பதாக அறிவிக்கப்பட்டு திடீரென்று பெசன்ட் நகர் முருகன் கோவிலில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தை இயக்குனர் பாலா, லிங்குசாமி ஆகியோர் நடத்தி வைத்தனர். மனுஷ்யபுத்திரன் உட்பட சில எழுத்தாளர்களும் ராஜமுருகனின் நண்பர்கள் சிலரும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டனர். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What we do.